அனைவருக்கும் வணக்கம். கனடாவுக்கு உண்மையிலேயே இது கேடுகாலம் போல தெரியுது நண்பர்களே. ஏற்கனவே கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு பெரும் பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. கனடாவில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு தீவிரவாதியை இந்தியாவுடைய ரா அமைப்பு தான் சுட்டு கொண்டுருச்சு அப்படின்னு கனடா பிரதமர் கொய்யோ முறையோன்னு குதிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதனால நம்முடைய இரண்டு நாட்டு உறவுகளுமே பெரிய அளவில் பாதிப்படைந்திருக்கிற இந்த சமயத்தில் இந்த கனடா பிரதமர் இந்த விஷயத்தை தொடங்கி 2 நாள் கூட ஆகல, அதற்குள்ளாக இன்றைக்கு விடியற் காலையில கனடாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மேலும் ஒரு தீவிரவாதி, சீக்கிய தீவிரவாதிய 2 பேர் சுட்டு கொண்டிருக்கிறாங்க நண்பர்களே. இந்த விஷயம் பயங்கரமாக இப்பொழுது பத்தி கொண்டு எரியுது. இதையும் கனடா பிரதமர் இந்தியாவுடைய தலையில தான் போடுவாரா அப்படிங்கிற கேள்வி ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தோம்னா கனடா இந்தியாவுக்கு எதிராக எடுத்த நடவடிக்கைகளுக்கு did for dot நடவடிக்கையாக இந்தியாவும் கனடாவை சேர்ந்த ஒரு உயர் அதிகாரியை உடனடியாக இந்தியாவை விட்டு வெளியேறுமாறு சொல்லியிருக்கிறாங்க. அது கூட லேட் நியூஸ். அதற்கு அடுத்தபடியாக இந்தியர்கள் கனடாவுக்கு போகும்போது ஜாக்கிரதையாக இருக்க வேணும், முடிந்தவரை இந்தியர்கள் கனடாவுக்கு பயணிப்பதை தவிர்க்க வேணும் அப்படின்னு சொல்லி இந்தியா ஒரு டிராவல் வார்னிங் ஒன்ன வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல இந்திய மாணவர்களையும் பாதிக்கிற விதமாக ஒரு விஷயம் ஒன்று இருக்குது நண்பர்களே. இந்த 2 செய்தி ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் கனடாவை மையமாக கொண்டு செயல்பட்டு வருகிற காலிஸ்தான் தீவிரவாத அமைப்பு ஒன்று இந்தியர்களே வெளியேறுங்கள், கனடாவை விட்டு வெளியேறுங்கள், குறிப்பாக இந்து இந்தியர்கள் வெளியேறுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நேரடியான எச்சரிக்கையவே விடுத்திருக்கிறாங்க. அந்த எச்சரிக்கையை அந்த அமைப்பு காலிஸ்தான், கனடாவில் இருக்கிற காலிஸ்தான் அமைப்பின் தலைவர் அதை வெளியிட்ட பிறகும் கூட கனடா பிரதமர் அமைதி காப்பது இந்திய கனடா உறவுகளை மேலும் சோதித்து பார்க்குது. இந்த 3 முக்கியமான செய்திகளை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம் நண்பர்களே. வாங்க. முதல் விஷயம் பயங்கர எக்ஸ்ப்ளோசிவ் கண்டென்ட் அப்படின்னு நம்ம சொல்லணும். அது என்ன அப்படின்னாக்க, காலிஸ்தான்ல இருந்த இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு சீக்கிய தீவிரவாதி சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறான் அப்படிங்கிற செய்தி வெளியாகி இருக்குது. என்னங்க சார் இது பழைய நியூஸ் அல்லவான்லாம் கேட்டுறாதீங்க, இது இன்றைக்கு நடந்திருக்கிற சம்பவம் நண்பர்களே. இதற்கு முன்பு கனடா பிரதமர் இந்தியா மீது பழி போட்டிருக்கிறார் இல்லையா, அந்த தீவிரவாதி வேற, அவன் வந்து நிஜார் அப்படிங்கிறவன், இந்த தீவிரவாதி வேற. இந்த செய்தி இன்றைக்கு பெரும் அதிர்வலைகளோடு இந்திய கரைகளுக்கு வந்து சேர்ந்திருக்குது. ஏற்கனவே நாம பேசின மாதிரி கனடாவில் ஒரு காலிஸ்தான் பயங்கரவாத அமைப்பின் தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்டார் இல்லையா, அதற்கு பிறகு இந்திய கனடா உறவுகளே பெரிய அளவில் பாதிக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த சமயத்துல இந்த டென்ஷனான சமயத்துல மேலும் ஒரு பயங்கரவாதி கனடாவில், ஒரு பயங்கரவாதினா சீக்கிய பயங்கரவாதி, காலிஸ்தான் பயங்கரவாதி கனடால சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறான். இவன் 2017ஆம் ஆண்டு இந்தியாவில் இருந்து தப்பி சென்ற இந்தியா தேடி வருகிற பட்டியலில் இருக்கிற தீவிரவாதி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் தடை செய்யப்பட்டிருக்கிற காலிஸ்தான் டைகர் ஃபோர்ஸ் அப்படிங்கிற பயங்கரவாத அமைப்புடைய தலைவரும் இந்தியாவில் தேடப்பட்டு வருகிற பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்டு அவன் தலைக்கு 10 லட்சம் ரூபாய் பரிசு அறிவிக்கப்பட்டிருப்பவருமான ஹர்தீப் சிங் நிஜார் கடந்த ஜூன் மாதம் சுட்டுக் கொல்லப்பட்டான். இந்த விவகாரம் இந்திய கனடா இடையிலான உறவுல பெரும் விரிசலை ஏற்படுத்தி இருக்குது. இந்த நிலைமையில கனடாவில் வின்னிபெக் நகர்ல நடைபெற்ற ஒரு துப்பாக்கி சூடு சம்பவத்துல இன்னும் ஒரு காலிஸ்தான் பயங்கரவாதி சுக்தூல் சிங் அப்படிங்கிறவன் துப்பாக்கியால சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறான். இவன் 2017ஆம் ஆண்டு இந்தியாவிலிருந்து கனடாவுக்கு தப்பி சென்று அங்க கனடாவில் தலைமறைவாக இருந்திருக்கிறான். இந்த சுக்தூல் சிங் இந்தியாவில் தேடப்பட்டு வருகிற பயங்கரவாதி அப்படின்னு சொல்லி இந்தியா ஏற்கனவே கனடாவுக்கு சொல்லி இருக்குது. இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு முகமை NIA ஏற்கனவே கனடா அரசுக்கு ஒரு பட்டியல் ஒன்று கொடுத்திருக்கிறாங்க. இந்தியாவில் குற்றங்களை, கொடும் குற்றங்களை, தீவிரவாத வேலைகளை செய்துவிட்டு இந்தியாவிலிருந்து தப்பிச்சு கனடாவில் தஞ்சம் புகுந்து அங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற 20 பேருடைய பட்டியலை ஏற்கனவே கனடாவுக்கு இந்தியா கொடுத்திருந்தது. அந்த பட்டியல்ல இருக்கிற பெயர் தான் இந்த சுக்தூல் சிங் அப்படிங்கிறத நாம சொல்லணும் நண்பர்களே. இப்படி இந்தியாவால தேடப்பட்டு வருகிற அடுத்த காலிஸ்தானி தீவிரவாதி கனடால சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறான். இந்த சம்பவம் காலிஸ்தான் தீவிரவாத குழுக்களுக்கிடையே நடந்த ஒரு போட்டியில ஏற்பட்டது. அவங்களுக்குள்ள நடந்த தகராறுல சுட்டுக்கிட்டாங்க அப்படின்னு அங்கிருந்து தற்போது வெளிவருகிற செய்திகள் சொல்லுது. ஆனா கனடா பிரதமர் அதையெல்லாம் காதுல வாங்குவாரா மனுஷன்? அவருக்கு இந்தியா மேல பழி போடணும், பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மீது எப்படியாவது பழி போடணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு திரியிற கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இந்த விஷயத்தையும் இந்தியாவின் மீது பழி போடுவாரா அப்படிங்கிறதுக்கு நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் நண்பர்களே. இது ஒரு புறம் இருக்க, இரண்டாவதாக இன்னொரு பயங்கரமான விஷயம் நேற்றைய தினம் கனடால நடந்தேறி இருக்குது. அது என்ன அப்படின்னாக்க, கனடாவை சேர்ந்த ஒரு காலிஸ்தான் தீவிரவாத அமைப்பு இந்தியர்களுக்கு, கனடாவில் வாழ்கிற இந்தியர்களுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்குது. நேற்றைய தினம் அந்த அமைப்புடைய தலைவன் வெளியிட்ட ஒரு 2 நிமிட வீடியோவில் என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, இந்தோ கெனடியன்ஸ், அதாவது கனடால வாழ்கிற இந்தியர்கள் உடனடியாக கனடாவை விட்டு வெளியேற வேணும். அதாவது அவன் சீக்கியர்களை சொல்லல, மற்ற இந்தியர்களை சொல்றான். அதுவும் குறிப்பாக அவன் வெளிப்படையாகவே என்ன சொல்றான் அப்படின்னா, ஹிந்துக்கள் கனடாவில் வாழக்கூடாது, நீங்கெல்லாம் இந்துக்கள் எல்லாம் இந்தியாவுக்கு திரும்பி போயிருங்க, கனடாவை விட்டு வெளியேறுங்க, உங்களுக்கு நான் கடுமையான எச்சரிக்கையை விடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த காலிஸ்தான் தீவிரவாத அமைப்பின் தலைவனான ஒரு சீக்கிய தலைவன் வீடியோ ஒன்றை வெளியிட்டு சொல்லியிருக்கிறான். அந்த சீக்கிய பயங்கரவாத அமைப்புடைய தலைவன் இப்படி ஒரு வீடியோவை பகிரங்கமாக வெளியிட்ட பிறகும் கூட அவன் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம கனடா அரசாங்கம் அமைதி காத்து வருது. இது இந்தியாவில் பெரும் கடுப்பை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னே சொல்லணும். இந்தியர்களுக்கு எதிராக கனடாவில் கலவரங்களை தூண்டுவேன், கொலைகளை நடத்துவேன் அப்படின்னு வெளிப்படையாகவே ஒருத்தன் எச்சரிக்கை விடுக்கிறான் அப்படின்னா அது ஒரு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம், அது ஒரு பயங்கரவாத எச்சரிக்கை அப்படிங்கிறதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு கனடிய அரசாங்கம், ஜஸ்டின் ட்ரூடோடைய அரசாங்கம் இதை கண்டுகொள்ளவே இல்லை. இதன் மீது, அந்த தீவிரவாதியின் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை, ஒரு எஃப்ஐஆர் கூட போடல, ஒரு விசாரணை கூட நடத்தல அப்படிங்கிறது அங்க கனடால வாழ்கிற இந்தியர்களிடையே பெரும் அச்சத்தையும் ஏற்படுத்தி இருக்குது. இப்பொழுது ஏற்கனவே நமக்கு தெரியும், கனடால மட்டுமில்ல, சீக்கியர்கள் Canada, America, England, France, Australia, ஜெர்மனின்னு பல நாடுகள்லையும் இந்து கோயில்களின் மீது அவங்க தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. இதை மீண்டும் நடத்த சொல்லி தான் இந்த தூண்டுதலை அந்த வீடியோவின் மூலமாக அந்த பயங்கரவாத தலைவன் விடுத்திருக்கிறான். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு ஜஸ்டின் ட்ரூடோ இது ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சு, பேச்சுரிமை அப்படின்னு அமைதி காக்கிறாரு அப்படின்னாக்க இனிவரும் காலம் கனடாவுக்கு கேடு காலம், பாகிஸ்தான் அழிந்ததை போல கனடா அழிந்துவிடும் அப்படிங்கிறதான் நம்முடைய எண்ணமாக இருக்குது நண்பர்களே. நாம பார்த்த வரைக்கும் அப்படித்தான் பயங்கரவாதத்தை கையில் எடுத்த எந்த நாடும் விளங்குனதே கிடையாது. அந்த நாடே அதனால அழிஞ்சு போயிருக்குது. பிற நாட்டை அழிப்பதற்காக பயங்கரவாதத்தை கையில் எடுத்த எந்த நாட்டுக்கும் அதுதான் நிலைமை, அழிவுதான் நிலைமை அப்படிங்கிறது சரியாக இருந்தால் கனடாவுக்கு விரைவில் அழிவுதான் ஏற்படும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சு கொள்ள முடியுது. இதற்கிடையே கனடாவுக்கும் இந்தியாவுக்குமான கோல்டு வார் பயங்கரமா நடக்குது நண்பர்களே. ஒரு பக்கம் கனடா என்ன பண்ணுது, அமெரிக்கா, இங்கிலாந்து, ஜெர்மனி, பிரான்ஸ் உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளை எல்லாம் தன்னுடைய சப்போர்ட்டு கூப்பிடுது. எல்லாரும் இந்தியாவுக்கு எதிராக திரும்புங்க அப்படின்னு சொல்லி ஜஸ்டின் ட்ரூடோ சொல்லியிருக்கிறாரு. அதற்கு அமெரிக்கா ஒரே வார்த்தையில இதெல்லாம் சாட்சியங்கள் இல்லாம எந்த விதமான ப்ரூஃபும் இல்லாம நாம எதையும் செய்ய முடியாது, நீங்க இந்தியாவின் மீது பழி சுமத்துறீங்க அப்படின்னா நீங்க ப்ரூஃபை காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜஸ்டின் ட்ரூடோ அவங்க நாட்டு பாராளுமன்றத்திலேயே நின்னுகிட்டு இந்தியா தான் இப்படி ஒரு கொலையை செய்தது, இந்திய ரா அமைப்பு செய்ததுன்னு குற்றம் சாட்டினது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குது. ஜஸ்டின் ட்ரூடோ எதற்காக இப்படி செய்தாரு அப்படின்னு பல விதமான செய்திகள் உலா வருது. அதுல மிக முக்கியமானதாக நமக்கு இது காதுகளுக்கு என்ன எட்டுது அப்படின்னாக்க, அவர் இந்தியா வந்தார் இல்லையா, இந்தியா வந்தபோது இந்த காலிஸ்தான் பிரச்சனையை இந்தியர்கள், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதையெல்லாம் ஜஸ்டின் ட்ரூடோட்ட எழுப்பினது. இதெல்லாம் கூட ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் அங்கிருந்து இந்தியாவிலிருந்து வெளியில கிளம்பும் போது அவருடைய விமானம் 2 நாட்கள் தடைபட்டு நின்றது இல்லையா? அதுக்கு வந்து பின்னணியில ஒரு பகீர் விஷயத்தை சொல்றாங்க நண்பர்களே. அது என்ன அப்படின்னாக்க, ஜஸ்டின் ட்ரூடோ கிளம்புறதாக இருந்தது இல்லையா கனேடிய விமானம், அந்த விமானத்தை பரிசோதனை செய்த போது, இந்திய அதிகாரிகள் பரிசோதனை செய்த போது அதுல போதைப் பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்ததை இந்தியா கண்டுபிடிச்சது அப்படின்னும், அதனால தான் இந்திய அதிகாரிகள் இந்த விமானம் கிளம்புவதற்கு அனுமதி வழங்கவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஜஸ்டின் ட்ரூடோ கிளம்பி வந்த பிறகுதான் இந்த பிரச்சனை பெருசா வெடிச்சிருக்குது. ஒரு ஸ்னிஃபர் டாக், அதாவது போதைப் பொருளை கண்டுபிடிக்கிற ஒரு நாய் வந்து இந்த போதைப் பொருளை அந்த விமானத்துக்குள்ள பதுக்கி வச்சிருந்த, எந்த விமானம், ஜஸ்டின் ட்ரூடோவும் அவருடைய மகனும் இந்தியா வந்துட்டு திரும்பி போறதுக்கு ஒரு விமானத்துல வந்தாங்க இல்லையா, அந்த விமானத்துல பதுக்கி வைத்திருந்ததாக சொல்லப்படுது. அந்த போதைப் பொருளை இந்திய அதிகாரிகள் கண்டுபிடித்த பிறகுதான் முழுமையாக அந்த விமானத்தை பரிசோதனை செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி அந்த 2 நாள் கனடிய பிரதமர் வெளியில கிளம்ப முடியாம போயிருச்சு அப்படின்னும் இந்த விஷயத்தை பாரத பிரதமரிடம் ஒரு ஸ்பெஷல் ரிக்வெஸ்டாக, ஐயா தயவு செஞ்சு இந்த விஷயத்தை வெளியில சொல்லிடாதீங்க அப்படின்னு ஜஸ்டின் ட்ரூடோ கேட்டுக்கொண்டதாகவும், அவர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அதை இந்திய பிரதமர் ஆபீஸ்ல இருந்தோ இந்தியாவில இருந்தோ இந்த செய்தி வெளியில வரல அப்படின்னும் இந்தியா அந்த மாண்பை காத்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது எப்படியோ கனேடிய ஊடகங்களுக்கு போய் சேர்ந்துருச்சு. கனடால இதை கையில் எடுத்துக்கிட்டு கனடாவுடைய எதிர்க்கட்சிகள் ஜஸ்டின் ட்ரூடோவை வச்சு செய்யறாங்க. ஜஸ்டின் ட்ரூடோவோ அவருடைய மகனோ அல்லது அந்த விமானத்துல பயணிக்கிற உயர் அதிகாரிகள் யாரோ தான் வந்து இந்த போதைப் பொருளை அங்க கடத்தி வந்து வச்சிருந்திருக்கிறாங்க அப்படின்னு கனடால இது பெரிய விஷயமாக மாறிவிட்டது. அதுல இருந்து டைவர்ட் பண்ணும் விதமாக தான் இதை வந்து இந்திய பிரதமர் ஆபீஸ்ல தான் லீக் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஜஸ்டின் ட்ரூடோ நினைச்சுக்கிட்டு தான் அவர் இந்தியாவுக்கு எதிராக இப்படி சீப்பான விஷயங்கள்ல இறங்கி இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க நண்பர்களே. அவர் வந்து சும்மாலாம் இறங்கல, பாராளுமன்றத்தில் சொன்னதோட இல்லாம அடுத்தது அவர் வந்து இந்தியாவுக்கு டிராவல் பண்ற கெனடியன்ஸ்க்கெல்லாம் அட்வைசரி அனுப்பியிருக்கிறாங்க. இந்தியாவுக்கு போறவங்க ஜாக்கிரதையா இருங்க, காஷ்மீர் பக்கம்லாம் போயிடாதீங்க, அங்க வந்து சுமூகமான நிலை இல்லை அப்படின்லாம் அவங்க அட்வைசரி கொடுத்தாங்க. நீ காஷ்மீருக்கு தானே கொடுத்த, நான் கனடா முழுமைக்கும் கொடுக்குறேன் அப்படின்னு இந்தியா ஒரு did for date ஒரு அட்வைசரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இந்தியாவிலிருந்து யாரும் அவசியம் இல்லாம கனடாவுக்கு போகாதீங்க, கனடாவில் இருக்கிறவங்க அது மாணவர்களாகட்டும் அல்லது அங்கே வாழ்கிறவர்களாகட்டும் யாராக இருந்தாலும் உடனடியாக அங்கே இருக்கிற அருகாமையில் இருக்கிற இந்திய தூதரக அலுவலகத்தில் நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள்.
அங்க வாழ்வது இப்பொழுது இந்தியர்களுக்கு ஒரு பாதுகாப்பான நிலைமை இல்லை அப்படின்னு சொல்லி இந்தியா ஒரு அட்வைசரி விடுத்திருக்கிறாங்க. கனடா அட்வைசரி விடுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்தியா தன்னுடைய மாணவர்களை கனடாவுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டா இது கனடாவுக்கு ஒரு மிகப்பெரிய நஷ்டமாகும் அப்படிங்கிறத கனடா நினைத்து பார்க்க வேணும். கனடாவுடைய கிட்டத்தட்ட 70% மேற்பட்ட கல்லூரி உயர்கல்வி மாணவர்கள், வெளிநாட்டு மாணவர்கள் இந்தியர்கள் அப்படிங்கிறதை கனடா பிரதமர் மறந்துட்டு பேசுறாரு போல் இருக்குது. அதாவது கனடாவுடைய யூனிவர்சிட்டிஸ் உயர்கல்வி நிலையங்கள் இருக்குது இல்லையா, அந்த நிலையங்கள்ல பயில்கிற வெளிநாட்டு மாணவர்கள் உள்ள 70% மேற்பட்டவர்கள் இந்தியர்கள் அப்படின்னா அந்த வருவாய், அந்த மிகப்பெரிய வருவாயை இந்திய மாணவர்கள் போகல அப்படின்னா அவங்க இழக்கக்கூடும் அப்படிங்கிறத இந்தியா எச்சரிக்கையாக சொல்லியிருக்குது. ஏற்கனவே இந்திய மாணவர்கள் ஆஸ்திரேலியா போறது குறைஞ்சு போயிருச்சு, அது ஏங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அதே போல கனடாவுக்கு போவதும் எதிர்வரும் காலங்களில் குறைந்து விடுமோ அப்படிங்கிற ஒரு ஐயம் கனேடிய யூனிவர்சிட்டிகளுக்கு எழுந்திருக்குது நண்பர்களே. அவர்களெல்லாம் இப்பொழுது ஒன்று சேர்ந்து ஜஸ்டின் ட்ரூடோவை அமைதிப்படுத்துவதற்காக, கூல் டவுன் பண்ணுவதற்காக அவங்க பேச்சுவார்த்தைகளை துவங்கி இருப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்குது. எது எப்படி இருந்தாலும் நண்பர்களே, இன்றைக்கு கனடாவுக்கு நேரம் சரியில்லை அப்படிங்கிற மட்டும் தெளிவாக தெரியுது. மலையாளத்துல ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, பாவி போய ஸ்தலம் பாதாளம் அப்படின்னு. அந்த மாதிரி ஜஸ்டின் ட்ரூடோ எதை தொட்டாலும் மண்ணாக மாறுது, அது அதல பாதாளமாக மாறுது அப்படிங்கிறது தான் கடந்த சில மாதங்களே நமக்கு சொல்லுது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். Bye bye.